வாழ்க்கை மேடு பள்ளங்களால் நிறைந்தது. அதை சொல்வதுதான் இந்த கதை. வணக்கம் and welcome to myfa tamil stories. வாங்க கதைக்குள்ளே போகலாம். மாணிக்க வாசகம் நான்கைந்து தலைமுறையாக பரம்பரை பணக்காரர். இரண்டாவது தலைமுறையாக டிரான்ஸ்போர்ட் தொழில் ஓனர். அப்பா ஆரம்பித்த போது கிரஷர் லோடு, மணல் லோடு என துவங்கிய லாரி தொழில் மாணிக்க வாசகம் தலையெடுத்த பின் குஜராத், மகாராஷ்டிரா இந்த ஊர்களுக்கெல்லாம் பஞ்சு லோடு, சிறுதானியம் லோடு என பெரிதாக விரிவுபடுத்தினார். ஐந்து லாரி ஐம்பது லாரி ஆகி தொழில் அமோகமாகவும் செல்வாக்குடனும் இயங்கிக் கொண்டிருந்தது. வாழ்க்கை அப்படியே ஓடிவிடவில்லை. அந்த குறிப்பிட்ட நாளில் அண்டை மாநிலத்தில் வெடித்த அரசியல் ரீதியான கலவரத்தின் போது ஒரே நாளில் இவருடைய பதினைந்து லாரிகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. லாரிகள் மட்டுமின்றி பல நூற்பாலைகள் எதிர்பார்த்து காத்திருந்த பஞ்சு லோடும் பற்றி எரிந்து போனது. திடீர் அரசியல் காரணங்களால் ஏற்படுத்தப்பட்ட தீ. இதற்கு இழப்பீடு வழங்க வேண்டுமெனில் போலீசின் விரிவான முதல் தகவல் அறிக்கையை கோரின இன்சூரன்ஸ் நிறுவனங்கள். மாணிக்க வாசகம் தனக்கிருந்த அத்தனை செல்வாக்கையும் பிரயோகித்து பார்த்தார். அம்மாநில அரசியல்வாதிகளின் தலையீட்டால் வழக்கு பதிவு என்பது கடைசி வரை சரியான முறையில் தரப்படவே இல்லை. இழப்பீடு தர வேண்டிய இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் இழுத்தடிக்க தொடங்கின. அதுவரையில் செல்வாக்கோடும் தவறாத சொன்ன சொல்வாக்கோடும் வாழ்ந்து பழகிய மாணிக்க வாசகம் பஞ்சு லோடுகளுக்கான இழப்பீட்டை தன்னுடைய மற்ற லாரிகளை விற்று வந்த சொந்த பணத்திலிருந்து செட்டில் செய்து முடித்தார். மாணிக்க வாசகத்திற்கு தொழிலில் ஏற்பட்ட அந்த ஒரு சிறு சரிவு அதுவரை சுபமாக ஓடிய அனைத்துமே உதறல் எடுக்க தொடங்கின. ஒரு முறை பெயர் கெட்டு போனால் போதும், தொழிலில் தொடர்ந்து நெருக்கடிகள் அதிகரிக்கத்தானே செய்யும். இவரிடமிருந்த எஞ்சிய லாரிகளுக்கு டிரான்ஸ்போர்ட் ஆர்டர்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து கிடைப்பதில் சிக்கல் எழுந்தது. அது நாள் வரையில் வரவு செலவு செய்து கொண்டிருந்த நிறுவனங்கள் அந்த ஒரு நாள் துரதிருஷ்டத்தை கணக்கு காட்டி மறு ஆர்டர் தர மறுத்தன. அன்றைக்கு ஆபீஸிலிருந்து வீட்டுக்கு வந்து படுத்தவர் தான் திடீர் நெஞ்சு வலி. மனைவி கவிதா தேவி காரை தானே டிரைவ் செய்து ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தார். சில பல பரிசோதனைகளுக்கு பிறகு மாணிக்க வாசகத்திற்கு இதயத்தில் பெரியதொரு ஓட்டை இருப்பது கண்டறியப்பட்டது. மருத்துவர் கவிதா தேவியிடம், அதிகபட்சம் மூன்று மாதங்கள் தாமா, சாரி என்று நடையை கட்டினார். ஒரு நாளில் வாழ்க்கை மாறும் என யார் சொல்லியிருந்தாலும் நம்பியிருக்க மாட்டார். மிக தைரியமான அறிவார்ந்த பெண். ஆனால் இந்த தலைகீழ் சூழல் கவிதாவையே சற்று ஆட்டம் காட்டி தொழிலில் தான் தோற்று போனதோ தன் உடல்நிலை கவலைக்கிடமானதோ கூட பெரிய விஷயமாக படவில்லை மாணிக்க வாசகத்திற்கு.
பரம்பரையாக செல்வாக்கான தன்னால் தன் மகனுக்கு எதுவும் சேர்த்து வைக்காது போகப் போகிறோமே என்பதைத்தான் அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்பா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இந்த வருஷம் படிப்பு முடிஞ்சிடும். இன்னும் ரெண்டே மாதம் நல்லதா ஒரு வேலைக்கு போனால் நான் நல்லா பார்த்துக்கிறேன்ப்பா உங்களையும் அம்மாவையும் என்ற தமிழ்ச்செல்வனின் சமாதான பேச்சுக்கள் மாணிக்க வாசகத்திடம் சற்றும் எடுபடவில்லை. மேல் மாடியில் மாணிக்க வாசகத்தின் ரூமிலேயே படுக்கை தயாராகி இருந்தது. மூன்று நாள் வரை எழாது படுக்கையிலே விழுந்து கிடந்தார். நான்காவது நாள் ஒரு முடிவுடன் எழுந்து கீழே இறங்கி வந்தார். பளபளவென ஷேவ் செய்திருந்தார். குளித்து முகம் விபூதி ஏறி இருந்தது. மாணிக்க வாசகத்தின் வழக்கமான மிடுக்கு முகத்தில் தெரிந்தது. கவி, வண்டியை எடுமா, ஆஃபீஸ் வர போயிட்டு வந்துடலாம் என்றார். ஏதோ சொல்ல நினைத்த கவிதா எதுவும் பேசாது கார் சாவியை எடுத்துக்கொண்டு அவருடனே படியிறங்கி காரை அடைந்தார். ஆஃபீஸ் போகும் வரை மௌனம் மட்டுமே. ஆஃபீஸில் அக்கவுண்ட் மேனேஜர் அண்ணாமலை முதலில் துக்கமுகம் காட்டித்தான் இவர்களை எதிர்கொண்டார். மாணிக்க வாசகத்தின் பழைய முதலாளி மிடுக்கை கண்டவுடனே அவருடைய துக்க முகம் தொலைந்து தன்னை போல இயல்பானது. அண்ணாமலை, இப்போ ஸ்டேட்டஸ் என்ன என்றார் மாணிக்க வாசகம். சார், அதர் ஸ்டேட்ஸோட ஆர்டர் எல்லாமே சுத்தமாக ஹேங் ஆயிடுச்சு. வித்தது போக ஆறு லாரி மட்டும்தான் வச்சுருக்கோம். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் ஓடுது. ஆனால் ஓவர் ஹெட்ஸ் சமாளிக்க முடியல. தினமும் எதிர்கொள்கிற பிரச்சனைகளோட அளவு அதிகமாயிட்டே போகுது என விவரிக்க தொடங்கிய வரை கை அமர்த்தினார் மாணிக்க வாசகம். அண்ணாமலை, பேங்க்ல பேசுங்க, நாளைக்கே எழுபத்தஞ்சு வண்டி புதுசாக புக் பண்ணுறோம் என்ற மாணிக்க வாசகத்தின் வார்த்தைகளை கேட்டு அண்ணாமலை மட்டுமில்ல, கவிதாவுமே கூட சற்று கலகலத்து போனாள். சார், என்ன சொல்கிறீங்க? இப்போ இருக்கிற வண்டிக்கே ஆர்டர் இல்லை என அண்ணாமலை தயங்கியபடி இழுக்க, அதை பார்த்துக்கலாம்ப்பா, நீங்கள் பேங்க்கில் பேசுங்க, பேங்க் டிரான்சாக்ஷன் சைடில் நம்ம மேலே எந்த ரிமார்க்ஸும் இல்லை என மாணிக்க வாசகம் கேட்க, சார், வரவு செலவு பொறுத்தவரை இன்னைக்கு வர நாம் பக்காதான். அந்த ப்ராப்ளம் ஆகிற வர கதையே வேறையாக தான் சார் இருந்துச்சு. பேங்க்கில் புது வண்டி எடுத்துக்க சொல்லி நம்மளை டெய்லி நச்சரிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போவும் பேங்க் சைடு நாம் கிளியர் கஸ்டமர் தான். கமர்ஷியல் வெஹிக்கிள்ன்றதுனால ஃபுல் ஃபினான்ஸ் தர கூட ஒத்துப்பாங்க என்றார் அண்ணாமலை. நாளைக்கே ப்ராசஸ் பண்ணுங்க அண்ணாமலை, அடுத்த வாரத்தில் எழுபத்தஞ்சி வண்டி பாடி கட்ட ஒர்க் ஷாப் போயிருக்கணும் என கட்டளை தொனியில் முடித்தார் மாணிக்க வாசகம். வங்கி பரிவர்த்தனைகளில் மாணிக்க வாசகத்திற்கு இருந்த நல்ல பெயர் அவருக்கு முழு ஃபினான்ஸுடன் எழுபத்தஞ்சு லாரிகளுக்கான கடனை உடனடியாக பெற்றுத்தந்தது. மாணிக்க வாசகம் கட்டளையிட்டிருந்தது போலவே மறுவாரத்தில் லாரியின் பாடி கட்டும் வேலைகள் ஒர்க் ஷாப்பில் நடைபெற ஆரம்பித்தன.
வழக்கமாக கவிதாதேவி பெயரில் எடுக்கும் லாரிகளை இந்த முறை தன் பெயரில் எடுக்க சொல்லிவிட்டார். இந்த செயலால் லேசாக துணுக்குற்றாலும் உடல்நிலை சரியில்லாத அவரிடம் இது குறித்து கேட்கும் மனநிலையில் கவிதா இல்லை. ஒரு மாதம் ஓடியிருக்கும். லாரிகள் முழுமையாக கூட தயாராகி இருக்கவில்லை. மாணிக்க வாசகம் தனக்கு தரப்பட்டிருந்த மூன்று மாத கெடு தேதிக்கு முன்னரே பயணத்தை நிறைவு செய்து கொண்டு மரணித்து போனார். வீடு முழுக்க ஊரின் அனைத்து பெருந்தலைகளும் ஆஜராகி தமிழ்ச்செல்வனுக்கும் கவிதாதேவிக்கும் வரிசையில் வந்து ஆறுதல் சொல்லி சென்றனர். உடல் இறுதி பயணத்திற்கு பிரம்மாண்ட ஏற்பாடுகளுடன் எடுத்து செல்லப்பட்டு தகனம் மேற்கொள்ளப்பட்டது. பதினாறு நாட்கள் கழித்து அக்கௌண்ட்ஸ் அண்ணாமலை கவிதாதேவியை பார்க்க வந்தார். மௌனமாக வரவேற்ற கவிதாதேவி, சொல்லுங்க அண்ணாமலை, என்ன பண்ணலாம்? லோன் எப்படி கட்ட போகிறோம்? எழுபத்தஞ்சு வண்டிக்கு கிட்டத்தட்ட முப்பது கோடி வருமே, என்ன பண்ணலாம்? லாரிகளை அப்படியே புதுசாக கொண்டு போய் பேங்க்லேயே சரண்டர் பண்ணிடலாமா? டிஃப்ரென்ஸ் கட்ட வேண்டிய அமௌண்ட் எவ்வளோ வரும்? இல்லை வெளியே விற்றுட்டு பேங்க்கு பணம் கட்டிட்டா டிஃப்ரென்ஸ் தொகை பெருசாக நாம் கட்ட வேண்டி வராதில்ல என கேள்விகளை தொடர்ந்து அடுக்கினார். அமைதியாக அமர்ந்திருந்த அண்ணாமலை தொண்டையை செருமிக் கொண்டார். அம்மா, நாம் எதுவுமே கட்ட போகிறதில்ல, கட்டவும் வேண்டியதில்லை. லாரிகளை விற்றா முப்பது கோடி வரும். நீங்கள் தம்பிக்கிட்ட பேசிட்டு சொல்லுங்கள். தொழிலை தொடர்ந்து நீங்களே நடத்துகிறீங்களா, இல்லை லாரிகளை விற்றுட்டு பணத்தை உங்கள் பேரில் டெபாசிட் செய்திடலாமா என கேட்க ஆச்சரியத்துடன் நிமிர்ந்த கவிதாதேவி, என்ன அண்ணாமலை சொல்கிறீங்க? அப்போ பேங்க்கு யார் பணம் கட்டுவா என சிறிது படபடப்புடன் கேட்டாள். அம்மா, சார் முப்பது கோடி லோன் எடுக்கும்போதே அதுக்கு லோன் இன்சூரன்ஸ்னு மூணு லட்சம் ப்ரீமியம் சிங்கிள் செக்கில் கட்டி எடுத்துட்டார். வண்டி அவர் பேரில் எடுத்திருந்ததால் அவர் மரணத்துக்கு பிறகு நாம் அந்த பேங்க்குக்கு கட்ட வேண்டிய பணத்தை இன்சூரன்ஸ் கம்பெனி ஏற்றுக்கும். ஒரு பைசா கூட நாம் யாருக்கும் இப்போ பாக்கி இல்லை. வெஹிக்கிள் லோன் இன்சூரன்ஸ்ன்றனால பெருசாக மெடிக்கல் கிளாரிஃபிகேஷன்லாம் பண்ணாமல் விட்டுட்டாங்க. லாரி எழுபத்தஞ்சும் இப்போ நமக்கு முழுசாக சொந்தம் என்றார். இதை கேட்டு அயர்ந்து போன கவிதாதேவி அண்ணாமலையின் பின்புறம் இருந்த சுவரில் தலை நிமிர்ந்து பார்க்க அங்கே மாணிக்க வாசகம் புகைப்படத்தில் சிரித்து கொண்டிருந்தார். அவருடைய முகத்தில் அதே முதலாளி மிடுக்கு.